ஹாய், நான் மேகலா. ஆவணி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையும் கரசை கரணமும் கூடி வரும் இந்த நாளில் வராகி அம்மா வழிபாடு செய்கிறது நல்லது. இந்த நாள் வந்து 2024 செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வருது. பூஜை பண்ணுறதுக்கான நேரம் வந்து மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே பூஜை பண்ணலாம். இந்த வழிபாடு வந்து எதிரிகள் தொல்லைக்காண்டி வராகி அம்மா கிட்ட வழிபாடு செய்யணும். எதிரிகள் நேரடி எதிரிகளாக இருந்தாலும் சரி, மறைமுக எதிரிகளாக இருந்தாலுமே இன்னைக்கு வராகி அம்மாவை கடுகு மூட்டையை வச்சு வழிபாடு செய்யணும். கடுகு வந்து நம்ம ஏற்கனவே சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல, அதில் இருந்து நம்ம கடுகு எடுக்கக்கூடாது. புதுசாக வாங்கின பாக்கெட்லேருந்து தான் கடுகு எடுக்கணும். கடுகு வந்து 51 கடுகு எடுத்து ஒரு கருப்பு துணியில் வச்சு கருப்பு நூலை வச்சு நல்லா கட்டணும். முடிச்சு போட்டு அந்த கடுகு முடிச்சை வந்து நம்ம கையில் வச்சுட்டு வராகி அம்மா கிட்ட நம்ம பிரார்த்தனைகளை சொல்லிவிட்டு ஒரு அகல் விளக்கில் பச்சை கற்பூரம் வச்சு, அதுங்க கற்பூரம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் இந்த முடிச்சு எரியிற வரைக்கும் அந்த கற்பூரமும் இருக்கும். அதனால் பெரிய சைஸ் கற்பூரம் வச்சு அதுக்கு மேலே இந்த கடுகு முடிச்சை வைக்கணும். வச்சு தீபம் ஏற்றுனா இந்த கடுகு எப்படி வெடிக்குதோ அதே மாதிரி நம்மளுக்கு எதிரிகளாக இருக்கிறவங்களும் நம்மளுக்கு தீங்கு செய்யாமல் விலகி செல்வாங்க. நம்ம பாதையிலேருந்து விலகி செல்வாங்க. எல்லோருக்கும் வராகியம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.